Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். இதோ தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. தமிழ் புத்தாண்டு வருது அப்படின்னாலே ஒவ்வொரு ராசி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த புத்தாண்டாவது எங்களுக்கு சாதகமா அமையுமா, வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்குமா, மாற்றம் நிகழுமா அப்படிங்கிற ஒரு ஆசை கனவு இருக்கும் இல்லையா? அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் விதத்துல நம்முடைய Aanmiga Ula இன்று முதல் ஒவ்வொரு வீடியோலையும் பாத்தீங்கன்னாக்க பனிரெண்டு ராசிகளுக்கும் அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்ல போறாங்க. இந்த அற்புதமான விஷயத்தை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்போர்த்தம் கை. ஓம் சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்ன சிவகதிதானே. சொல்லு.
சார், இப்போ வந்து தமிழ் புத்தாண்டு வரப்போகுது சார்.
ஆமாங்க,
புத்தாண்டுனாலே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரணும்ப்பா, அந்த மாற்றமும் மிகப்பெரிய ஏற்றமா கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருடைய மனதிலும் இருக்கும் இல்லைங்களா சார்?
நிச்சயமா.
இன்று முதல் நம்ம வந்து ஒவ்வொரு ராசியா பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு உள் பயணித்து அதற்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் சார். முதலாவதாக மேஷ ராசி.
மேசராசி. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் மேம், சித்திரை மாதம் அப்படின்னாலே வந்து அது மேசராசிக்கு எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து ஒரு ஸ்பெஷலான மாதமாக இருக்கும். ஏனென்றால் சித்திரை மாதத்துல தான் வந்து சூரியன் வந்துட்டு உச்சமாகி மேசராசிலே வந்து அமர்வார். அதில் குறிப்பாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அதிசயம் இந்த மேசராசிக்கு நடக்குது. என்ன விஷயம்னா, மேசராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி எப்பவுமே நம்ம நார்மலாக ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த இடம் பலமாக இருக்கணும்னு கேட்கும்போது ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்ற ஸ்தானங்கள் வந்து பலமாக இருக்கணும்னு சொல்லுவோம். அந்த வகையில் பனிரெண்டு வருடங்கள் கழித்து இந்த வருஷம் என்ன விஷய ஸ்பெஷல்னா, இந்த மேசராசிக்கு அஞ்சாம் அதிபதி சூரியனும் ஒன்பதாம் அதிபதி குரு பகவானும் சேர்ந்து மேசராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்து இந்த வருஷம் வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாங்க. மேச ராசிக்காரங்களெல்லாம் நூறு பர்சன்ட் எழுதி வச்சுக்கலாம். இந்த வருஷம் அவங்களுக்கு பாக்கியம், பூர்வீக புண்ணியம், அதாவது அப்பாவுடைய ஆதரவாகட்டும் பூர்வீக சொத்துக்களாகட்டும் அவங்களுக்கு லாபம் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும், தொழில் செஞ்சுட்டு இருக்கோம் லாபம் எதிர்பார்க்குறாங்கன்னா மிகப்பெரிய லாபகரமான ஒரு விஷயத்தை இந்த வருஷம் அவங்க நிச்சயமா அனுபவிப்பாங்க. இந்த சித்திரையிலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் மிகப்பெரிய யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு மேசராசிக்கு சொல்லலாம். அது இல்லாமல் மேசராசியில பர்டிகுலராக பார்க்கும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு இருக்கும்போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ரெண்டு விஷயத்தை தான் எப்பவுமே அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒன்று அரசு அரசியல் மருத்துவம்னு பேர். ஒன்று அரசு வேலையோ அல்லது அரசியல் சார்ந்த விஷயங்கள், ரெண்டாவது மருத்துவம். குழந்தைங்களை வந்து மருத்துவம் கொண்டு போகணும் சார், எனக்கு வந்து இப்போ நான் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், அல்லாட்டி அரசியல் சார்ந்தவங்க வந்து இந்த அரசியலில் இந்த காலகட்டத்தில் என்னால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னும் போது அஸ்வினி நட்சத்திரத்தை கொண்டவர்கள் வந்து இந்த அரசு அரசியல் மருத்துவன்ற விஷயத்துல நூறு பர்சன்ட் இந்த வருஷம் சக்சஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம், இவர்கள் ஒரு சிலர் வந்து குழந்தை எதிர்பார்த்து இருப்பாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாலே குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தடை தள்ளி போயிட்டு இருக்கும். அது இல்லாமல் குழந்தை இருக்குனாலையும் ஆண் வாரிசு அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வருஷம் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்றது வந்து நல்ல சேர்க்கை பலம் பெற்று லக்னாதிபதி என்று செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் உட்காந்து இவர்களுக்கு பொன் பொருள், அந்த இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த கனவுகள் எல்லாமே இவங்களுக்கு நிறைவேறும். குழந்தை பாக்கியம் கிட்டும். அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்க இந்த சித்த குருவும் சூரியனும் சேர்ந்து இன்னைக்கு மேச ராசியில உட்காரும்போது சூரியன் உச்சமாகி இருக்கும் பொழுது இதுல குறிப்பா வந்து யாராவது அரசு வேலை எனக்கு கிடைக்குமான்னு கேட்டோம்னா ஒரே ஒரு ரூல் தான் சொல்லுவேன். சித்திரையில பிறந்தாலும் இருந்தாலையும் ஆவணியில பிறந்திருந்தாலும் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா சித்திரையில வந்து சூரியன் உச்சமாகி இருக்கும். இப்ப சூரியனும் குருவும் சேர்ந்து மேசத்திலே சிவராஜ்ய யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை ஏற்படுத்தி, சிவராஜ்ய யோகம்னா ராஜ்ய பதவின்னு பேரு. ராஜ்ய பதவின்றது அரசு வேலையாகட்டும் அரசியலாகட்டும் இவர்களுக்கு கிடைக்க போகிறது அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி கொண்டவர்களுக்கு. ரெண்டாவது இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே பரணி நட்சத்திரம் அப்படின்றவங்க ரெண்டு விஷயம், அதாவது பெண்கள் சார்ந்த தொழில்கள், அதாவது ஆடை ஆபரணம் அலங்காரம் அல்லது உணவு சார்ந்த தொழில், டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில், இது சார்ந்த தொழில்களை தான் மேக்ஸிமம் பரணி நட்சத்திரக்காரர்கள் செய்வாங்க. இப்போ பரணி நட்சத்திரம் அப்படின்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ உணவு சார்ந்தது, டிரான்ஸ்போர்ட் சார்ந்தது, அதே போல் பெண்கள் சார்ந்த ஆடை ஆபரணம் இந்த மாதிரியான தொழில்கள் செய்யலாம். நார்மலாகவே இப்போ மேச ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து விரயத்தில் உட்காந்துருக்காரு. அதாவது ஏன் சுக்கிர பகவானை சொல்றோம்னா பரணி நட்சத்திரம் என்பது வந்து சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அவர் போய் விரயத்துல உட்கார்றாரு. விரயத்துல உட்கார்ந்தா தவறு தானே அப்படின்னீங்க, அது கிடையாது. கூட ராகு பகவான் சேர்ந்திருக்கார். அப்ப சுக்கிரனும் ராகுவும் கூடும்போது அது வந்துட்டு நார்மலா வந்து மேசராசிக்கு இப்ப வீடு கட்ட போறாங்க, இடம் வாங்க போறாங்க அப்படின்ற அமைப்புல வீடு கட்டுறதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்க. வீடு வந்து சின்னதா ஒரு பிளான் பண்ணுவாங்க. அதாவது விரயம்னு சொன்னோம் இல்லைங்களா, சுக்கிர பகவான் விரயத்தில் இருக்கும்போது விரயம் நடக்கும், அது சுப விரயமாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ராசியிலே உட்கார்றதால அது சுப விரயமாக இருக்கும். அந்த சுப விரயன்றது சின்னதாக நான் வீடு கட்டலான்ட்டு ஒரு இருபது லட்சத்தில் பிளான் பண்ணேன் சார், இருபத்தஞ்சு லட்சத்தில் பிளான் பண்ணேன்னா அவங்க அறுபது லட்சம் எண்பது லட்சத்துக்கு அப்படியே அங்கே இழுத்து இங்கே இழுத்து வந்து பிரம்மாண்டம் கூட ராகு சேர்றதால அது பிரம்மாண்டமான வீடாகவும் ஒரு லக்ஸுரியான வீடாகவும் அமையும். அதே போல் சுக்கிரன்னா காரையும் குறிப்பிடும். அப்போ கார் என்னும்போது அந்த நார்மலாக வந்து ஒரு ஸ்விஃப்ட் வாங்கலாம், டிசைர் வாங்கலாம்னு நான் முடிவு பண்ணேன் சார் அப்படின்போது அவங்க அப்படியே அது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி அது ஆடியாவும் பிஎம்டபிள்யூவும் போகிறதுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு மிகப்பெரிய யோகமான ராசின்னு பார்க்கும்போது மேச ராசி. அப்போ பரணி நட்சத்திரக்காரங்க வந்துட்டு ஒன்று இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்கன்ற ஒரு அமைப்பு, அல்லது கார் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே போல் சுக்கிரன் வந்து மேச ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி. அப்போ ரெண்டுனா குடும்பம், ஏழுனா திருமணம். அப்போ இவங்களுக்கு குடும்பம் அமையும், திருமணம் அமைஞ்சு குடும்பம் அப்படின்றது அமையும். அது வந்து சுக்கிர பகவான் விரயத்தில் இருக்கிறதால அந்த சுப விரயம் ஒன்று வீடு கட்டணும் அல்லது வந்துட்டு திருமணம் செஞ்சேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு சுப விரயம், திருமணத்துக்கான விரயத்துக்கான காலகட்டம் இப்போ நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் முழுக்க, சித்திரை மாசத்துலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் ஒரு வருஷம் ஆரம்ப காலகட்டம். இப்போ எனக்கு குரு பெயர்ச்சி ஆயிடுமே சார், மே ஒன்றுக்கு மேலே குரு பெயர்ச்சி ஆகிடும், வைகாசினா சூரியன் நந்துருவார் அப்படின்றத விட நம்ம அந்த நாள் அந்த சித்திரை ஒன்று அன்றைக்கு வந்து கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ, இப்போ ஒருத்தர் வந்து பிறக்கிறாங்கன்னும் போது அந்த பிறக்கும் டேட்டு டைமுக்கு வந்து ஒரு கட்டம் வந்துடும் டிஃபால்ட்டாக. அதே தான் ஐம்பது வருஷம் கழிச்சு போட்டாலே அதே கட்டம் தான். அந்த மாதிரி இந்த வருடம் முழுக்க அந்த சித்திரை ஒன்று பிறக்கும் நாளில் இருக்கிற அந்த கிரக அமைப்புகள் இவங்களுக்கு நார்மலாகவே வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதே போல் இதில் கிருத்திகை ஒன்றாம் பாதம் அப்படின்ட்டு ஒரு நட்சத்திரம் பாதமும் உண்டு. ஸோ அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். அப்போ கிருத்திகை ஒன்று அப்படின்னாலே இவங்க வந்து முருகர் சம்மந்தப்பட்டவங்க, இவங்க வந்து ஜெயிக்க பிறந்தவங்கன்னு பேர். இவங்க நிச்சயமாக வந்து வருஷத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் திருச்செந்தூர் அல்லது பழனி போயிட்டு வரதும், மாதம் மாதம் அருகில் உள்ள முருகரை வழிபட்டு வரதும், அவங்க கம்பல்சரி வந்து இடம் மாறி இருக்கிறதே இவங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். சார் நான் அதாவது கிருத்திகை நட்சத்திரம் ஜெயிக்க பிறந்த நட்சத்திரம்னு சொல்கிறீங்க, ஓகே. ஆனால் எனக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கல, எனக்கு ஒரு வேலை அமையல, எனக்கு ஒரு தொழில் அமையல, அமைஞ்சாலே அதில் வந்து லாஸ் ஆகிட்டு இருக்குன்னா அவங்க நிச்சயமாக வந்துட்டு அப்பாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து இந்த மாதிரி பூர்வீக இடத்துல இருப்பாங்க. இவங்க வந்து இடம் மாறிக்கிறது இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா முருகர் சம்பந்தப்பட்டாலே முருகர் வந்துட்டு கோச்சிட்டு பழனிக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறம் அவருக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவன்றது மிகப்பெரிய வளர்ச்சி அவருக்கு. அப்படின்னும் போது நீங்கள் இடம் மாறும்போது உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும், அது பார்த்துக்கோங்க. ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களும் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னும் போது மேச ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கோயில் இந்த வருஷம் வந்துட்டு திருவண்ணாமலை சிவன். அதுலேயும் குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது வந்துட்டு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும், நூறு பர்சன்ட் இது உண்மை, எழுதி வச்சுக்கோங்க, நடக்கும் இந்த வருஷம். நன்றிங்க.
மேஷம் மேன்மை அப்படின்னு சொன்னீங்க. அடுத்த ரிஷபராசி குறித்து நம்ம அடுத்த வீடியோல நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் சார். மிக்க நன்றி.
நன்றிங்க மேம். வாழ்க வளமுடன்.
மேஷ ராசிக்கு இந்த வருடம் மேன்மை சூப்பரா இருக்க போகுது, என்ஜாய் அப்படின்னு சார் சொன்னார் இல்லையா? அடுத்தடுத்த ராசிகளுக்கு எப்படிங்க இருக்க போகுது, அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம சார் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.